ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் நான் உங்ககிட்ட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாம் நம்ம வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டே கிடைக்கிற ஒரு 2 மணி நேரத்தை எப்படி பணமாக்கலாம், எப்படி ஒரு ஜாப் எடுத்து பண்ணி நம்ம எப்படி அல்லது ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணி நம்மளுடைய நேரத்தை நம்ம எப்படி காசாக்கலாம், எப்படி பணமாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். எப்படிக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நமக்கு ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் அல்லது ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அது ஆக்சிஸ் தான். ஓகேயா? ஆக்சிஸில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரே ஒரு மெம்பர் ஆகணும், அவ்வளோதான். ஓகேக்கா, மெம்பர் ஆகிறோம், அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்றும் இல்லைடா, நம்ம வீட்டில் நம்ம டெய்லி டே டு டே லைஃப்பில் நாம் கிச்சனில் யூஸ் பண்ணக்கூடிய மளிகை ஜாமான் பொருள், ஓகேயா, அதை வந்து எப்பவும் நாம் எங்கே வாங்குவோம்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய அண்ணாச்சி கடையில் அல்லது டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் மந்த்லி மந்த்லி வாங்குவோம். ஓகேயா? அதுக்கு ஒரு 5000, 6000, 7000 செலவு பண்ணுவோம். ஓகேயா? அந்த பணத்தை ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த கடையில் போய் வாங்காமல் நம்மளுடைய ஆக்சிஸ் கடையில் வாங்குறது, அவ்வளோதான். ஓகேக்கா, நீங்கள் சொன்ன மாதிரியே ஆக்சிஸில் நாங்கள் வந்து மளிகை பொருள் வாங்கிறோம், இதனால் எங்களுக்கு எப்படி இன்கம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இங்கே மளிகை பொருள் வாங்குறதுனால மட்டும்தான் இன்கமே வருது. ஓகேயா? உங்களுக்கு பின்னாடி நிறைய பேர் வாங்க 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 உங்களுக்கு இன்கம் வந்துட்டே இருக்கும். ஓகேயா? என்ன மாதிரி தான் இன்கம் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரெஃபரல் இன்கம் வருது, டீம் ரெஃபரல் இன்கம் வருது, ரீபர்ச்சேஸ் இன்கம் வருது, பேசிவ் இன்கம் வருது, ஜென்ரேஷன் இன்கம் வருது, ஸ்பெஷல் இன்கம் வருது, பாலிசி மூலமாக இன்கம் வருது, லைஃப் லாங் ஃப்ரீ டெலிவரி வருது, 5 to 50% discount வருது, டிஸ்கவுண்ட் கூப்பன் வருது, ஃப்ரீ டூர் ஆஃபர் வருது.
ஸோ ஒரே ஒரு தடவை கடையை மாற்றி மளிகை பொருள் வாங்குறதுனால நம்மளால் வார வாரம் இன்கம் எடுக்க முடியுது. நம்மளுடைய முயற்சிக்கு ஏற்றாற் போல் 600 ரூபாவும் இன்கம் எடுக்க முடியும், 6000 ரூபாயும் இன்கம் எடுக்க முடியும். ஸோ மேலும் விவரங்களுக்கு 8883924555 இந்த எண்ணை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருந்து உங்கள் கையை பிடிச்சி தூக்கி விடுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஓகே, ஸோ நீங்கள் எங்களுடைய கையை பிடிச்சிக்கிட்டு உங்கள் லைஃப்பில் முன்னேறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.